சபையோட பணி பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுவது, கலியுகத்தை மாற்றி தர்மயுகத்தை மலரச் செய்வது. அப்போ உங்களுக்கு கைங்கரியம் என்னென்னா சபையோட உதயத்தை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்க்காத பணியை செய்யலை, சபையோட இணைந்திருக்கையில் இறை பணியை செய்யலை, உங்களுக்கு இறை பிரபஞ்சத்தோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். வாங்க அங்கே சபைக்கு ஒரு நாளைக்கு வாங்க. இப்போதைக்கு பையனுக்கு வந்து ஏன்னா இப்போ tenth exam, plus two exam, I A S, I P S எல்லாமே வந்து மாந்தர்களோட வாழ்வியலோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அவங்க பூர்வ ஜென்மங்களில் செஞ்ச நிலைக்கேற்ப அவங்களோட தகுதிக்கு தகாதாரத்துக்கு ஏற்ப புண்ணியத்திற்கு ஏற்ப அவங்களோட அந்த கல்வி முறைகள் வளர்ந்து கொண்டு போகும். சிந்தனைக்குள்ளே போகக்கூடிய மனவுல தங்கக்கூடிய நிலைகள் வந்து அவங்களோட பூர்வ ஜென்ம விஷயங்களோட தொடர்பு பட்டவை. அப்போம்போது பிரபஞ்சத்தை வணங்கி நிற்கல, பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னு சொல்லையில் வினை நிலைகளை அகன்று உயர் சிந்தனைக்குள்ளே உயர் நினைவு ஆற்றல் வந்து பெருகி நின்று உயர்வான பணி நிலைகளுக்கு போகக்கூடிய அற்புதமான நிலைகள் தொடரும் அப்படிங்கிறத சொல்லி பிரபஞ்ச மகாசபையை முழுவதுமாக வம்பி நம்பி நிற்க இன்றைக்கி இங்கே வந்து கலந்திருந்த புண்ணியத்தை வச்சு உணவு இருந்த புண்ணியத்தை வச்சு அதையும் அவனுக்கு அகத்திய பெருமான் வந்து நல்வழியில் கொடுத்து நீங்கள் சபையை நம்பி வணங்கி சபை வழி நடந்து வரையில் உயர்வான பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் பணியாற்றையில் வர முடியாத நிலைகளை கூட கண்டவங்க பார்த்தவங்க கொண்டவங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு உதவிகள் செஞ்சு உயர்வாக பயணப்படையில் உயர்வான நிலைகள்லாம் சிறந்தோங்கி வரும் அப்படிங்கிறத சொல்லி ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற நாமம் உங்கள் இல்லத்தில் ஒலித்து கொண்டே இருக்கணும். திருமுருக நாமத்திலிருந்து எல்லா நாமத்தையும் பின்னாடி சொல்லலாம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. சபையோட.